கண்ணியமிக்க முஃமினீன்களே, நாம் துஆ செய்யும் பொழுது நமக்காக மாத்திரம் அந்த துஆக்கள் இருக்கக்கூடாது. நம்முடைய துஆக்களிலே நமக்காக, நம்முடைய பெற்றோர்களுக்காக, உற்றார் உறவினர்களுக்காக நாம் துஆ செய்ய கடமைப்பட்டவர்கள் அல்லது இந்த தீனின் மேன்மைக்காக தங்களை அர்ப்பணித்த பெருமக்கள், அவர்களையெல்லாம் நினைத்தும் கூட நம்மை விட்டு மறைந்தவர்களை கூட வஃபாத்தாகிவிட்டவர்களுக்காக வேண்டும் துஆ செய்ய வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி காண்பிக்கிறது. ஹரமிலே தவாஃப் செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த கால் சுடுபடாத, அந்த சூடு ஏறாத அந்த கல், அந்த கல்லிலே கால் வைத்த அந்த நிலையிலே இதை கண்டுபிடித்து இதற்காக வேண்டிய ஒரு ஏற்பாடு செய்து இந்த முயற்சியிலே வெற்றி பெற்ற அதற்காக வேண்டி யார் அந்த காரியத்தை செய்தாரோ அவருக்காக ஒருவர் துவா செய்து கொண்டிருந்தார். ஒரு பள்ளிக்கு செல்கிறோம் என்றால் அந்த பள்ளியை கட்டியவர்களுக்காக வேண்டியும் துவா செய்ய வேண்டும். ஒரு பள்ளியில் நீண்ட காலம் தொழுகிறோம், அதை யார் கட்டினார்கள், அதை வக்ஃபு செய்தார்கள், எந்த உயர்ந்த நோக்கத்திலே தங்களுடைய பெயர்கள் கூட வெளியிலே தெரிய வேண்டாம் என்ற ஒரு நிலையில் காரியத்தை செய்தவர்கள், அவர்களுக்காக நாம் என்ன துவா செய்தோம்? அதனாலே நம்முடைய துவாக்கள் என்பது நமக்காக மாத்திரம் இருக்கக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் மற்றவர்களுக்காக நம்முடைய துவாவில் நாம் பங்கு கொள்ளும் பொழுது, சேர்க்கும் பொழுது நம்முடைய துவாக்கள் கபூல் செய்யப்பட வேண்டும் என்று மலக்குமார்கள் நமக்காக துவா செய்கிறார். அதனாலே குறிப்பாக வஃபாத்தாகிவிட்டவர்களுக்காக நமது ஊரிலே கூட இந்த ஷவ்வாலினுடைய ஆறு நோன்புக்கு பின்னாலே அடுத்த நாள் பெரும்பாலும் வீடுகளிலே அவர்கள் ஹத்முசுரா என்று சொல்லக்கூடிய இந்த கத்தூஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, குர்ஆனை ஓதி அவர்களுக்காக மறைந்தவர்களுக்காக ஈசால் சுவாபு செய்யக்கூடிய அந்த உன்னதமான நடைமுறை பழக்கத்தில் இருக்கிறது. இறந்தவர்களை மறைந்தவர்களை வாழ்க்கையில் நாம் மறந்துவிடக்கூடாது. அவர்களை நினைத்து துஆ செய்ய வேண்டும் என்று அல்லாஹு தஆலா சூரத்துல் ஹஷ்ரில் சொல்லி காண்பிக்கிறான். வல்லதீன ஜாஉ மின் பஅதிஹிம், பின்னால் வரக்கூடிய மக்கள், பின்னால் வரக்கூடிய மக்கள், வல்லதீன ஜாஉ மின் பஅதிஹிம் யகூலூன், அவர்கள் சொல்வார்கள், ரப்பனா அக்ஃபிர் லனா, யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள், வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான், ஈமானை கொண்டு எங்களுக்கு முந்தி விட்டார்களே அந்த மோமின்களுடைய பாவங்களையும் நீ மன்னித்தருள். வலா தஜஅல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம், யா அல்லாஹ் எங்களுடைய இதயங்களிலே கெட்ட எண்ணங்களையோ பொறாமையான நிலைகளை ஏற்படுத்தி விடாதே ரப்பே, நீதான் கருணையாளனாக இருக்கிறாய், நீதான் நேசமுள்ளவனாக இருக்கிறாய் என்று அல்லாஹ் சொல்லும்படி துஆ செய்ய சொல்லும்படி சொல்லி காட்டுகிறான். இறந்தவர்களுக்காக, நம்மை விட்டு முன் சென்று விட்டவர்களுக்காக வேண்டி பிழை பொறுக்க தேட வேண்டும், அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கபரிலே ஒருவர் அடக்கப்பட்ட உடனே சொன்னார்கள், இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும், உங்களுடைய சகோதரருக்காக நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள்.
இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும், உங்களுடைய சகோதரருக்காக இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். ஓ சலூலஹு அத்தஸ்பீத், கேள்வி கணக்கு கேட்கும் பொழுது அந்த காரியத்திலே உறுதியான தெளிவான பதிலை அவர் சொல்வதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். ஃபைன்னஹுல் ஆன யுஸ்அல், இப்பொழுது அவர் கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறார், இப்பொழுது அவர் கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறார். எனவே அந்த கேள்வி கணக்கிலே உறுதியான பதிலை அவர் சொல்ல வேண்டும் என்பதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று அங்கிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு துவக்கி தருகிறார். எனவே வஃபாத்தானவர்களுக்காக துஆ செய்வது, கபராளிகளுக்காக துஆ செய்வது என்பது கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களில் வருகிறது. நாம் கபராளிகளுக்கு சலாம் சொல்கிறோமே, அது ஒரு துஆ தான். அஸ்ஸலாமு அலைக்கும் யா தார கௌமி முஃமினீன், மூமின்களின் குடும்பத்தாரை வீட்டை உடையவர்களே உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும் என்று சொல்கிறோமே, அது ஒரு துஆ தான். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொது கபரிஸ்தான், மதீனாவுடைய பொது கபரிஸ்தான் ஜன்னத்துல் பக்கியிலே நின்று நீண்ட நேரம் நீண்ட நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கிறார்கள். சில நேரங்களில் அவர்கள் அழுது கண்ணீர் வடித்து துஆ செய்ததை சஹாபிகள் பெருமக்கள் நமக்கு சொல்வார். அதே போல உஹதிலே உஹதில் அடங்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹதுக்கு சென்று துஆ செய்தால் என்று வருகிறது. கிட்டத்தட்ட ஹதீஸிலே நாற்பதுக்கும் மேற்பட்ட ஹதீஸ்கள் இது தொடர்பாக வருகிறது. துஆ செய்வது இறந்தவர்களுக்காக, மூத்தானவர்களுக்காக, கபராளிகளுக்காக, பொது மூமின்களுக்காக, நம்முடைய பெற்றோர், நம்முடைய உறவினர்கள் என்பது மாத்திரமல்ல, அது அல்லாமல் நாம் யாரெல்லாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோமோ, எந்தெந்த காரியங்களுக்காக வேண்டி பொது காரியங்களிலே பல பேர் ஈடுபட்டிருக்கலாம், அதற்கு அதற்காக வேண்டி நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையான பெருமக்களே, சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிலே பிரபலமான சஹாபிகளிலே பெரும் தலைவர்களிலே ஒருவர். சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு தாயார் வஃபாத்தான நேரத்தில் அவங்க ஊர்ல இல்லை, அவங்க ஊரில் இல்லை. மீண்டும் அவர்கள் முடித்து விட்டு வருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் இன்ன உம்மி தூஃபியத், அல்லாஹ்வுடைய ரசூலே என்னுடைய தாய் வஃபாத்தாகி விட்டார்கள், வலம் தூசி, ஆனா எனக்கு ஏதாவது இதை செய் அதை செய் என்று எனக்கு ஒன்றும் வசியத்து செய்யல நாயகமே. வலம் தூசி, எதையும் அவர்கள் வசியத்து செய்யவில்லை. இப்படி ஏதாவது எனக்காக நீ செய்துவை என்றெல்லாம் அவர்கள் சொல்லவில்லை. அஃபயன் ஃபஉஹா இதா தஸத்தக், நான் அவர்களுக்காக ஏதாவது சதக்கா செய்தால் அது அவர்களுக்கு பயனளிக்குமா நாயகமே என்று கேட்கிறார்கள். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாம் கண்டிப்பாக பயனளிக்கும் என்பது மாத்திரமல்ல, வ அலைக பில் மா, உனக்கு நான் தண்ணீர் தானத்தை உனக்கு உபதேசிக்கிறேன். ஒரு கிணறு தோண்டி வக்குவு செய்வதையோ, மக்களுக்கு தண்ணீர் பயன்படக்கூடிய நிலையிலே தண்ணீர் தடாகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அந்த ஒரு காரியத்தை நீ செய்தால் சிறப்பாக இருக்கும் என்று கால சூழ்நிலை இடைநிலைகளை அனுசரித்து கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று பார்க்கிறோம். அதேபோல் அருமையான பெருமக்களை அவர்கள் செய்தார்கள். அப்படி ஒரு கிணறு தோண்டி, ஹாதா உம்மு சஅத், இது சஅதுனுடைய தாய்க்காக நான் வக்குஃப் செய்கிறேன் என்று ஹதரத் சையதுனா சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னதை நாம் பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, அதே போல ஹதரத் சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்கிறார்கள். அவங்க சொன்னாங்க, ஜா ரஜுலன் இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார். வந்து சொன்னார், இன்ன உம்மி மாத்தத் ஸௌம ஷஹ்ரின், அல்லாஹ்வுடைய ரசூலே, என்னுடைய தாயார் வஃபாத் ஆயிட்டாங்க, ஆனா அவங்க ஒரு மாசம் நோன்பு வைக்கல நாயகமே, ஒரு மாதம் நோன்பை விட்டு விட்டார்கள் நாயகமே. அஃபஅக்லீஹி அன்ஹா, அதை நான் கலா செய்யலாமான்னு கேட்கிறாங்க. ஒரு மாதம் நோன்பை விட்டு விட்டார்கள், அவருடைய உடல்நிலை பல காரணங்களுக்காக, நான் அதற்காக கலா செய்யலாமான்னு கேட்கிறாங்க. சல்லா திரும்ப கேட்கிறாங்க, லவ் கான அலா உம்மிக்க தைனுன், உன்னுடைய தாயார் யார்ட்டையாவது கடன் வாங்கியிருந்தா நீ கொடுத்தா அது நிறைவேறுமா இல்லையான்னு கேட்டாங்க. உன்னுடைய தாயார் யார்ட்டையாவது கடன் வாங்கியிருந்தால் அந்த கடனை நீ கொடுத்தால் அது சேருமா சேராதா, கொடுக்க வேண்டுமா வேண்டாமாங்கிற மாதிரி கேட்டாங்க. அவர் கண்டிப்பாக நாயகமே, நான் கடனை கொடுக்கத்தான் வேண்டும். ஃபதைனுல்லாஹி அஹக்கு அன் யுக்லா, அல்லாஹ்வுடைய தைன், அல்லாஹ்வுடைய கடன் என்பது நிறைவேற்றப்படுவதற்கு மிக தகுதியானது. எனவே இது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடன். அந்த கடனை நீ நிறைவேற்றுவது மிக மிக பொருத்தமானது என்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார். அதே போல ஜுஹைனா என்ற ஒரு குடும்பத்தை சார்ந்த, கோத்திரத்தை சார்ந்த ஒரு பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், நாயகமே, என்னுடைய தாயார் ஹஜ் செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தார்கள், ஆனால் அதுக்கு வந்து வஃபாத் ஆகிட்டாங்க, நான் அவர்களுக்காக பதிலி ஹஜ் செய்யலாமான்னு கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே பதிலைத்தான் சொன்னார், இதே பதிலைத்தான் சொன்னார்கள். அருமையானவர்களே, அதனால் வஃபாத்தாகிவிட்டவர்களுக்காக நன்மையான காரியங்களை துஆவின் வழியாக, இஸ்திக்ஃபாரின் வழியாக, சதக்காக்களின் வழியாக, நல்ல காரியங்களை செய்வதன் வழியாக நாம் அவர்களுக்கு நன்மையை சேர்த்து கொண்டிருக்க வேண்டும். ஹதீஸிலே வருகிறது, சுவனத்திலே ஒருவர் இருப்பார், அவருக்கு திடீர்னு அந்தஸ்து ரொம்ப கிரேடு கூடிரும். கேரு நாயகமே, அப்படி அல்லாஹ்வுடைய ரசூலே, அவங்க அவங்க கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அந்த சொர்க்கத்திலே உள்ளவர் கேட்பார், எதற்காக திடீரென்று எனக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்து வழங்கப்படுகிறது? உன்னுடைய குடும்பத்திலே உள்ள ஒருவர் உங்களுக்காக துஆ செய்தார், அதற்காக இந்த அந்தஸ்து வழங்கப்படுகிறது என்று அவருக்கு சொல்லப்படும் என்று வருகிறது. அருமையானவர்களே, அதனாலே உலகத்திலே உள்ளவர்களுடைய தேவையை விட வஃபாத்தாகிவிட்டவர்களுடைய தேவை மிக மிக அதிகமான தேவை. அவங்களுடைய தேவை என்பது எதிர்பார்த்து கொண்டே இருப்பார்களாம். ஏதாவது ஒரு சலாம் வராதா, ஒரு துஆ வராதா, ஒரு சதக்காக்கள் வராதா, ஏதாவது ஒரு நன்மையை நமக்கு சேர்த்து வைக்க மாட்டார்களா என்று ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணம் சொல்லி சொன்னார்கள். நீரில் மூழ்கியவர் எப்படி கை உயர்த்தி உதவி தேடுவாரோ அதுபோல் அவர்கள் உதவியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உதவி என்னுடைய தேவை உலகத்தில் உள்ள மற்றவருடைய தேவையை விட அவருடைய தேவை ரொம்ப அதிகமானது. ஏதாவது ஒரு நன்மை நமக்கு வந்து சேராதா என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார் என்று வருகிறார். குறிப்பா உலகத்தில் அவங்க ஏதாவது கடன்கள் வச்சிருந்தா அந்த கடனை சீக்கிரமா நிறைவேற்றணும் குடும்பத்தார்கள்.
குடும்பத்தால் அந்த கடனை பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று சொல்வது மாத்திரமல்ல. இப்பொழுது ஜனாசாக்களை எப்படி சொல்வது பழக்கமாக இருக்கிறது. சொல்வது மாத்திரமல்ல, அது கேள்விப்பட்டால், தெரிந்தால், நமக்கு அறிவிக்கப்பட்டால் முறையாக அதை சீக்கிரம் கொடுத்து விட வேண்டும். ஏனென்றால் ஹதீஸிலே வருகிறது, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் ஒரு ஜனாசா கொண்டு வரப்பட்டது. அல்லாஹ்வுடைய ரசூல் கேட்டார்கள், அல் அலை தைனுன், இவருக்கு ஏதாவது கடன் இருக்குதான்னு கேட்டாங்க. காரணம் நாம் யார் ரசூலல்லாஹ், ஆம நாயகம் என்ன, ஆம் நாயகம் என்ன. சல்லா சல்ல சல்லு அலா சாஹிபிக்கும், உங்களுடைய தோழர்களுக்கு, உங்களுடைய தோழருக்கு நீங்களே தொழுது கொள்ளுங்கன்ட்டாங்க. பின்வாங்கிட்டாங்க சல்லாசலம். தான் தொழுகு வைக்காமல் அல்லாஹ்வுடைய ரசூல் பின்வாங்கினார்கள். நீங்க தொழு வைங்கன்னு சொன்னாங்க. எவ்வளவு கடன் கேட்டாங்க? ரெண்டு தீனார் சொன்னாங்க. ரெண்டு தீனார் கடன். சையதுனா அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கூட்டத்தில் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய ரசூலே, அல்லாஹ்வுடைய ரசூலே, அலைய தீனாரானி, அவருக்கு அவருக்குண்ட அந்த கடனுக்குள்ள பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த தீனார், இரண்டு தீனார் கடன், அதை நான் கொடுத்து விடுகிறேன்னு சொன்னாங்க. சல்லாசல உடைய முன்னால் நின்று தொழு வச்சாங்க. ஃபக்கப்பர், அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு சல்லாசல முன்னால் நின்று தொழு வச்சாங்க. அடுத்த நாள் ஹஜ்ரத் அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கேட்டாங்க. ஹஜ்ரத் அபூ கத்தாதா தான் சந்திக்கிறாங்க சல்லாசல்லாம். என்ன அபூ கத்தாதா அந்த கடனை கொடுத்துட்டீங்களான்னு கேட்டாங்க. நீ சொன்னீங்களே, பொறுப்பேற்றீங்களா, அந்த கடனை கொடுத்துட்டீங்களான்னு கேட்டாங்க. இன்னமா மாத்தால் யோம யார சுரல்லா, மூத்தாய் ஒரு நாள் தானே ஆச்சுன்னார் அவர். இன்னமா மாத்தால் மௌத்த யார இன்னமா மாத்தல் யோமா அல் யோம், இன்றைய நாள் தானே, ஒரு நாள் தானே ஆயிருக்குது நாயகமேன்னு கேட்டாங்க. ரெண்டு நாள் கழிச்சும் சல்லாசன் கேட்டாங்க, என்ன அபூ கத்தாதா அதை கொடுத்துட்டீங்களான்னு கேட்டாங்க. சில நாட்கள் கடித்து அவர்கள் கொடுத்து விட்டேன் என்று சொன்ன பொழுது கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்பொழுதுதான் அவருடைய கபரிலே குளுமை ஆக்கப்படுகிறதுன்னு சொன்னாங்க. பொறுப்பேற்பது என்பது மாத்திரமல்ல, அதை முழுமையாக நிறைவேற்றும் பொழுதுதான் அதற்குண்டான சோபனத்தை, பகரத்தை, அதற்குண்டான தரஜாவை அவர் பெறுகிறார். அவருடைய கபரிலே இப்பொழுதுதான் அவருக்கு குளுமை உண்டாக்கப்படுகிறது என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடன் விஷயத்தில் அலட்சியமாக சமூகம் இருக்கிறது, அதை பெரிதாக கருதவில்லை. அருமையானவர்களே, ஒரு ஷஹீதானால் கூட யுக்ஃபர் சுஹதா, சுஹதாக்களுக்கு மன்னிப்புண்டு, எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். இல்ல தைன், கடனை தவிர என்று வருகிறது. கடன் இருந்தால் சுகதாக்கள் விஷயத்திலே கேட்கப்படுவார்கள், அதற்காக அவர்கள் தண்டிக்கப்படுவார் என்றும் கூட வந்திருக்கிறது. சஹாபிகளிலே சையதுனா சாபித் இப்னு கைஸ் இப்னு ஷம்மாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி, நிஅமர் ரஜுல் சாபித் இப்னு கைஸ் இப்னு ஷம்மாஸ் எல்லாம் சொல்லுவாங்க, திருமதியில் ஹதீஸ் வருது. சாபித் இப்னு கைஸ் இப்னு ஷம்மாஸ் ரலியல்லாஹு அன்ஹு மிக சிறந்த ஒரு சஹாபி, மிக உன்னதமானவர் என்று பாராட்டுவார். ஆனா கொஞ்சம் ஜஹீரு சவுத், கனத்த சத்தத்துக்கு சொந்தக்காரர். அல்லாஹ் ஆயத் இறக்குறானே, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும் ஃபௌக சௌத்தின் நபி, ஸல்லல்லாஹு சத்தத்தை விட உங்க சத்தத்தை கூட்டாதீங்க.
அவங்க சத்தத்தை விட உங்க குரலை உயர்த்தி பேசாதீர்கள். அப்படி பேசினால் அன் தஹ்பத அமாலுக்கும் வ அன்தும் லா தஷ்உரூன், நீங்களே அறியாமல் உங்களுடைய அமல்கள் எல்லாம் அழிந்து போகும், நீ செய்த அமல்கள் எல்லாம் பாழாயிரும். நல்லா சொல். இதுக்கு பேரு சஹாபி எதிர் செய்து நான் சாபித்தில் தான் பள்ளிக்கே வரல, வீட்டிலேயே அழுதுகிட்டே இருந்தாங்க, வீட்டிலேயே அழுதுகிட்டே இருந்தாங்க. என்ன அதில் சாபித் அவர்களை காணவில்லைன்னு சொல்லாங்க கேட்டாங்க. விசாரிச்சுட்டு வர சொன்னாங்க. வீட்டில் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. நான் கனமான சத்தத்திற்கு சொந்தக்காரன், ரசூல் முன்னிலையில் வந்து நான் பேசினால் அவர்கள் சத்தத்தை விட என் சத்தம் உயர்ந்து என் அமல்கள் பாழாகுமோ என்று பயப்படுகிறேன்னு சொன்னாங்க. ஹதரத்து செய்தனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாபித்தில் தான் சொன்னாங்க, லஸ்தமின்ஹும், நீங்க அந்த கூட்டத்தில் உள்ள ஆள் அல்லன்னு சொன்னாங்க. இயல்பா உங்களுக்கு சத்தம் கூட இருக்குது, நீங்க அந்த கூட்டத்தில் உள்ள ஆள் அல்ல, மாறாக நீங்கள் தஈஷு ஹமீதா, புகழோடு வாழ்வீர்கள், ஷஹீதாக மரணிப்பீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை தருவான்னு சொன்னான். சல்லாம் சோபனத்தை சொன்னான். வரலாற்றிலே வருகிறது. பின்னால் யமாமா யுத்த களத்தில் சித்திக் நாயத்தினுடைய தலைமையிலே அவங்களுடைய ஆட்சி காலத்தில் நடந்த அந்த யமாமா யுத்த களத்திலே, இந்த யமாமா யுத்த களத்தில் பொய்யன் நபி என்று வாதித்தானே அவனுக்கு எதிராக நடந்த அந்த யுத்தத்திலே ஹதரத் சையதுனா சாபித் பின் கைஸ் பின் ஷம்மாஸ் அல்லாஹ் ஷஹீதாக்கப்படுகிறார். அவங்க ஷஹீதாகும் பொழுது விலை உயர்ந்த ஒரு உருக்கு சட்டை போட்டிருந்தாங்க, உருக்கு சட்டை அணிந்திருந்தார்கள் பாதுகாப்புக்காக, தற்காப்புக்காக. நான் வேறு இடத்தில் பட்டு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள். ஷஹீதான பிறகு அடுத்த நாள் அவருடைய உறவினர் ஒருவருடைய கனவுல வந்தாங்க. சொன்னாங்க, நேற்று நான் ஷஹீதாக்கப்பட்டு விட்டேன். அதுக்கு பிறகு அந்த பக்கம் நடந்து வந்த ஒரு ஆள் என்னுடைய உருக்கு சட்டையை, அழகான விலை உயர்ந்த அந்த உருக்கு சட்டை இப்போ எதுக்கு இவர் மொத்தாயிட்டாருன்னு சொல்லிட்டு சாதாரணமாக அந்த உருக்கு சட்டையை இவர் எடுத்துட்டார். அவர் வந்து இன்ன இடம், இன்ன வீடு, இந்த தெருவில் வந்து இந்த கடைசி பகுதியில் உள்ள வீடு, முன்னால் வந்து ஒட்டகை கட்டப்பட்டிருக்கும், அதை தாண்டி ஒரு தின் ஒரு உயரம் இருக்கும், அந்த உயரத்தில் அந்த சட்டையை வச்சிருக்கிறார். நீங்க போய் கேளுங்க, அந்த சட்டையை தரமாட்டார். அதில் காலித் பின் வலீதை கூப்பிட்டு போங்க, கூப்பிட்டு போய் நீங்க கேளுங்க, தந்துடுவார். தந்தால் அதை வாங்கி வந்து சித்தீக்குல் அக்பர் தான் இடத்திலே கொண்டு போய் கொடுத்து அந்த உருக்கு சட்டையை விட்டு எனக்கு ஒரு கடன் இருக்கிறது, அதை அடைக்கும்படி சொல்லுங்கள்னு சொன்னாங்க. சொன்னாங்க கனவுலையே, ஹாதா ஹுல்முன், இது ஒரு கனவு, ஏதோன்னு சொன்னாரு, ஒரு கனவு அப்படின்னு சொல்லி கண்டுக்கிறாம இருந்துடாதீங்க, கவனம் இல்லாம இருந்துடாதீங்க. கனவுலையே அதை சேர்த்து சொன்னாங்களாம். கனவுலையே அந்த விளக்கத்தையும் அட்ரஸையும் எல்லாத்தையும் சேர்த்து சொல்லிட்டாங்க, கவனம் இல்லாம இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக. அவங்க போறாங்க, தரல. அடுத்த ஹஜ்ரத் காலித் பின் வலீதை கூட்டு போனாங்க, போனவர் கொடுத்துட்டார். சரி, நான் சித்திகுல் அக்பர் இடத்தில் கொண்டு போய் கொடுத்து அவர்களுக்கு ஒரு கடன் இருப்பதையும் அந்த கடனை இதை கொண்டு நிறைவேற்ற வேண்டும் என்றும் சொன்னார்கள் என்று செய்தி சொன்ன பொழுது ஃபஅன்ஃபத அபூபக்கரின் வசியத்தஹு, சித்திகுல் அக்பர் அவர்கள் அவருடைய வசியத்தை நிறைவேற்றினார்கள், அந்த கடனை கொடுத்தாக என்று வருகிறது. அருமையானவர்களே, எனவே மௌத்தானவர்களுக்காக எல்லா கடமைகளையும் காரியங்களையும் செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக ஏதாவது அவர்கள் கடன்கள் வைத்திருந்தால் அதை சீக்கிரமாக நிறைவேற்றுவதில் ஒரு தனி கவனம் செலுத்த வேண்டும். சன் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை விட்டு வஃபாத்தாகிவிட்டவர்களுக்கு சேரக்கூடிய நன்மைகளுடைய தொடரை இப்னு மாஜாவில் ஹதீஸ் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி ஒரு ஏழு காரியங்களை சொல்றாங்க. நன்மையான காரியங்களில் எதுவெல்லாம் அவர்களுக்கு போய் சேரும் என்பதை சொல்கிறார். இன்ன மிம்மா யல்ஹக்குல் முஃமின மின் பஅதி மௌத்திஹி மின் அமலிஹி வ ஹஸனாத்திஹி. ஒரு முஃமின் அவருடைய வஃபாத்திற்கு பின்னால் அவருடைய நல்ல அமல்களிலும் அவருடைய உயர்வான காரியங்களிலேயும் அவரை போய் சேரக்கூடிய காரியங்கள், இல்மன் நஷரஹு அவ் வலதன் சாலிஹன் தரக்கஹு அவ் முஸ்ஹஃபன் வர்ரசஹு அவ் மஸ்ஜிதன் பனாஹு அவ் பைத்தன் லீபனி சபிலி பனாஹு அவ் நகரன் அஜ்ராஹு அவ் சதகத்தன் தச தச தசத்தக பிஹான்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இந்த உலகத்திலே அவர் விட்டு சென்ற கல்வி, அவர் விட்டு சென்ற கல்வி ஞானம், சமூகத்திற்கு தெளிவை உண்டாக்குவதற்காக ஏற்படுத்தி வைத்த கல்வி ஞானம் அது பயனளிக்கும். அது அதே போல் அவருடைய சாலிஹான மக்கள், அல்லாஹ் நம்மையிலையும் சாலிஹான மக்களாக ஆக்கி அருள்வானா. அவர் விட்டு சென்ற சாலிஹான மக்கள் அவர்கள் துஆ செய்வார்கள். அவர்கள் பெற்றோர்களுக்காக எப்பொழுதும் துஆ செய்யக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக இருப்பார்கள். எனவே அவர் விட்டு சென்ற சாலிஹான மக்கள், வெறும் மக்கள் அல்ல, அது சாலிஹானவர்களாக இருக்கணும். அருமையானவர்களே, அதே போல அவர் முஸ்ஹபன் வர்ரசஹு, அவர் உலகத்தில் ஏற்படுத்தி கொடுத்த நல்ல நூல்கள், குர்ஆன் ஷரீஃப் ஏதாவது வக்ஃப் செய்தார், தானம் செய்தார். அதே போல அவர் மஸ்ஜிதன் பனா, அல்லது அவருக்காக ஒரு மஸ்ஜிதை வஃபாத்தானவர்களுக்காக ஒரு மஸ்ஜிதை கட்டி அதை வக்ஃப் செய்தார். அவர் பைத்தன் லீபனி சபீலி பனா, அல்லது பயனாளிகளுக்காக, பயணம் செல்பவர்களுக்கு அவர்களுக்கு வசதிக்காக வேண்டிய ஏதாவது ஒரு தங்குமிடத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். அவர் நகரன் அஜ்ரா, அல்லது அவருக்கு தண்ணீர் தாகத்தை தீர்க்கக்கூடிய ஏதாவது ஒரு ஓடையை, ஆற்றை அவர் உண்டாக்கி கொடுத்தார். அவர் சதக்கத்தன் தசத்த கபிஹா, அவர் செய்த எந்த சதக்காவும், ஸல்லல்லாஹு ஏழு விஷயத்தை தொடர்ச்சியா சொன்னாங்க. அவர் செய்யும் எந்த சதக்காவும் ஒரு மனிதனுடைய, ஒரு மூமினுடைய மரணத்திற்கு பின்னாலே அவருடைய நல்ல அமல்களில் அவருக்கு போய் சேரக்கூடிய காரியங்கள் என்று சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடராக சொன்ன அந்த ஹதீஸை இமாம் இப்னு மாஜா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய கிதாபில் பதிவு செய்வார்கள். எனவே அருமையான பெருமக்களே, துஆக்கள் நாம் செய்ய வேண்டும். நமக்காக மாத்திரமல்ல, நம்முடைய பெற்றோர்களுக்காக, நம்முடைய உறவுகளுக்காக, நாம் யாருக்கெல்லாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் அவர்களுக்காக, வாழ்க்கையிலே தீனின் உயர்வான காரியங்களை யாரெல்லாம் செய்தார்களோ அவர்களையும் நினைத்து துஆ செய்தால் அவங்களுடைய தவஜ்ஜுஹ் நமக்கு வரும். அவங்களுக்காக துஆ செய்தோம்னு சொன்னா அவங்களுடைய தவஜ்ஜுஹ், அவங்களுடைய கவனம் நம்மின் பக்கம் வரும், நமக்கு அவங்க துஆ செய்வாங்க. எனவே வஃபாத்தாகிவிட்டவர்களுக்காக வேண்டியும் துஆ செய்யக்கூடிய அந்த உயர்வான பண்பாட்டை, அந்த நாகரீகத்தை, அந்த இஸ்லாமிய கலாச்சாரத்தை கடைபிடிப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்மை விட்டு வஃபாத்தாகிவிட்ட நம்மை விட்டும் நம்முடைய குடும்பத்திலோ உறவினர்களிலோ துஆ செய்ய கடமைப்பட்டவர்களிலோ யார் யார் நம்மை விட்டு வஃபாத்தாகிவிட்டார்களோ அல்லாஹ் அவருடைய மன்னர்களை எல்லாம் சொர்க்கத்தின் பூங்காவாக ஆக்குவானா. உலகத்தில் வாழுகின்ற நேரத்தில் அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது குறைகள் செய்திருந்தால் அல்லாஹ் அவைகளை எல்லாம் மன்னித்தருள்வானா. அவர்களுக்கு அல்லாஹ் தரஜாக்களை உயர்வாக ஆக்கி கொடுப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.